என் அன்பு தங்கமே, உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவான இந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கப் போகின்றது. நிச்சயமாக அந்த விஷயம் நடக்கும் பொழுது அதை பற்றிய செய்தி உன்னை தேடி வரும். நிச்சயமாக என் குழந்தை, நீ கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும். ஏனென்றால் இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்கள் அத்தனை பெரியது. இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த வேதனைகள் எல்லாம் அத்தனை பெரியது. நீ இதையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற அளவிற்கு உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீ பெற முடியாமல் உன்னை தடுத்து நிறுத்தியதற்கு இவர்கள் மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறார்கள். ஏன் இன்றும் கூட உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கக்கூடாது என்பதில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கி இருக்கின்றது. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக கணித்துவிட முடியும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளையினால் சரியாக என்னவென்று பெற்றுவிட முடியும். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். என் குழந்தையை, அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அது நல்லதோ கெட்டதோ அதற்குரிய பலனை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? தான் செய்வது தவறு என்று தெரிந்துமே இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக மேலும் மேலும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து நிச்சயமாக நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுது தன்னை சார்ந்தவர்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் தனக்கு வேண்டியவர்கள் மட்டுமே வாழ வேண்டும், மற்றவர்கள் வாழ்க்கை இழந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றியதோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே உன்னிடத்திலிருந்து பறிக்க தொடங்கி விட்டதாக என் குழந்தை நீ யோசிக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவர்கள் சொன்ன இந்த விஷயத்தினால், இவர்களினுடைய இந்த நடவடிக்கைகளினால் தொலைந்து போவது நீ அல்ல, அவர்கள்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை சுற்றி வருகின்ற நேரங்களை நீ கவனிக்க முடியாமல் இருக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய நாடகங்கள் ஏராளம். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் தாராளம். எப்பொழுதுமே உன்னை மேலும் மேலும் இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள் கொண்டு வந்துவிட இவர்கள் செய்த முயற்சிகள் அதிகம்.
எப்படியாவது உன் மனதை காயப்படுத்திவிட வேண்டும் என்பதில் மட்டும்தான் இவர்களினுடைய கவனம் முழுமையாக இருந்ததே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய சந்தோஷமோ நீ நல்லபடியாக இருக்க வேண்டுமோ என்ற எண்ணமோ அவர்களுக்குள் ஒரு நொடி பொழுதிலும் இருந்தது கிடையாது. அப்படியே உனக்கு ஒரு நல்லது தானாகவே நடந்தால் கூட எதையாவது செய்து அதனை தடுத்து நிறுத்திவிட இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் விட நாம் மன்னிக்கவே முடியாத ஒரு விஷயம் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை துணையோடு உனக்கு இருக்கின்ற சந்தோஷமான நேரங்களை எல்லாம் இவர்கள் வசமாக்க நினைக்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களோடு நீ சிரித்து பேசி மகிழ்ந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு சந்தோஷம் இங்கே வருகிறது என்றால் எங்கிருந்து தான் வருவார்களோ நிச்சயமாக ஓடோடி வந்து ஏதேனும் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுத்து விடுகின்றார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் நம்மால் மன்னிக்க முடியாதல்லவா? இது போன்ற விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் ஒருபோதும் நாம் அனுமதிக்க முடியாது. சரி, இவையெல்லாம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கட்டும். இவர்களுக்கு இதனால் என்ன நடக்கிறது, இதனால் இவர்கள் வாழ்க்கையில் இவர்கள் என்ன கஷ்டத்தை அனுபவித்து விட்டார்கள் என்று நீ யோசிக்கிறாயா? என் குழந்தையே, இதுவெல்லாம் உனக்கு இப்பொழுது சட்டென்று புரிந்து விடாது. ஏன் தெரியுமா? செய்த பாவங்களுக்கு ஒருவருக்கு பலன் கிடைக்கும் பொழுது அது சட்டென்று வெளியில் வந்து விடாது. மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் என்னமோ மிகவும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த வாழ்க்கை அவர்களை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை வெளியில் காட்டாமல் தனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாதது போல அவர்கள் நடந்து கொண்டிருப்பார்கள். தனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாதது போல அவர்கள் அங்கே நடந்து கொண்டிருப்பார்கள். இது போன்று இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக நீ உணர வேண்டிய காலகட்டம் அல்லவா? ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இவர்களினுடைய சிந்தனைகள் உன்னுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். இவர்களினுடைய தீய எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷங்கள் எத்தனையை நீ தொலைத்திருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். அதனால் என் குழந்தை, எதற்காகவும் நீ இனிமேலும் வருந்தாதே. உன்னை பற்றிய சூழ்நிலைகளை பற்றிய அத்தனையையும் நான் அறிவேன் எனும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்காக நான் வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
உன் தாயானவள் நான் உன் முன்னால் நின்று உனக்கு இன்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக யோசித்துப் பார். உன் வாழ்க்கை துணையின் உறவான இந்த பெண் உன் வாழ்க்கையில் ஆடிய ஆட்டம் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஆனால் இப்பொழுது ஆடவே முடியாதபடிக்கு மிகுந்த வேதனையில் சிக்கி தவிக்கிறார்கள். என் குழந்தையே, எல்லோருக்கும் வயதாகும், எல்லோருக்கும் முடியாத சூழ்நிலை என்ற ஒன்று வரும். அந்த நிலையில் நமக்கு உறுதுணையாகவோ நமக்கு பேச்சு துணைக்கோ யாராவது ஒருவர் இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் இவர்களுக்கோ அதற்கு கூட யாருக்கும் வழி இல்லாத ஒரு நிலையை இந்த தெய்வம் உருவாக்கி இருக்கின்றது. இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றோ இவர்களுக்கு நீதான் உதவி செய்ய வேண்டும் என்றோ ஒரு நிலை வரும். அந்த நேரம் என் பிள்ளை அதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. ஏன் தெரியுமா? இது மற்றவர்கள் சொல்லித்தான் இந்த செய்தி உன்னை தேடி வரும். தானாக அவர்கள் வந்து தனக்கு உதவி செய்யும்படி உன்னிடத்தில் கேட்க மாட்டார்கள். ஆனால் இந்த நிலையில் என் பிள்ளை நீ விழித்து கொள்ளவில்லை என்றால் காலம் முழுவதும் இவர்கள் உன்னை அடிமையாக்கவும் காலம் முழுவதும் இந்த வாழ்க்கையில் உன்னை அழிக்கவோ துணிந்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்பேற்பட்ட சூழ்நிலையை எல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் எதை பெறப் போகிறோம் என்று வருந்தாமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள இனிமேலாவது தயாராகிவிடு. இவர்களை பற்றிய என்ன செய்தி வந்தாலும் என் குழந்தை அதை நீ பெரிதுபடுத்தி கொள்ளாதே. அவர்கள் தானாக திருந்தி அவர்களுக்கான உதவிகளை அவர்களே கேட்டார்களே ஆனால் நாம் இல்லை என்று ஒருபோதும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நீயாக தேடிச் சென்று அவர்களுக்கு உதவியை செய்வாயானால் நிச்சயமாக எப்பொழுதுமே அவர்களிடத்திலிருந்து உனக்கான மரியாதை என்பது கிடைக்கவே கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுது உன் துணையோடு உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு பொறாமை கொண்டு அதை தடுத்து நிறுத்த முயற்சிகள் செய்தார்களோ அப்பொழுதே இவர்களை யார் என்று நீ தெரிந்து கொள்ளலாம் அல்லவா? இனிமேலும் இவர்களுக்கு ஒன்று என்றால் நீயாக ஒருபோதும் முன் சென்று நிற்காதே. உன்னுடைய மனது கேட்காது என்பதனை நான் அறிவேன். என் பிள்ளைக்கு சாதாரணமாகவே எல்லோரையும் பார்த்து இரக்கப்பட்டு பழக்கம். இனிமேலும் இதை நீ தொடர்ந்தாயானால் உன் வாழ்க்கையை இவர்கள் கேலிக்கூத்தாக ஆக்கிவிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்கும் என் பிள்ளை வருந்தாமல் இரு. இந்த வராகி நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இனி எல்லாமுமாக உனக்கு நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். கலங்காமல் இரு, என்றும் உன்னை வழிநடத்த நான் வருவேன். தயங்காமல் இரு, என்றும் உன் வெற்றியை உறுதி செய்ய நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க தயங்காமல் இரு. உன்னை சுற்றி வந்து உன் தாயானவள் உனக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுப்பேன். இந்த தீய மனிதர்களையும் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.